Hello Jayameena channel அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இது நான் போட்ட கோலம். இதுதான் என்னுடைய நவராத்திரி பொம்மைகள். மூன்று படை வைத்துள்ளேன். இது என்னுடைய வாத்தியார் வீட்டு பொம்மைகள். மாமி பாடுகிறார், பக்கத்து வீட்டு மாமி.
வாராயோ ரங்கநாதா, அருள் தாராயோ ரங்கநாதா, வாராயோ ரங்கநாதா. அனுதினம் உன்னை போற்றி அகமகிழ்வார் தினம் நாடி, அனுதினம் உன்னை போற்றி அகமகிழ்வார் தினம் நாடி, புண்ணிய நதியில் ஆடி புகழும் பொருளும் பெறுவார். புண்ணிய நதியில் ஆடி புகழும் பொருளும் பெறுவார். வாராயோ ரங்கநாதா, அருள் தாராயோ ரங்கநாதா, வாராயோ ரங்கநாதா. 18 ஆழ்வார் பாடும் பரமபதம் இதுதானோ, 18 ஆழ்வார் பாடும் பரமபதம் இதுதானோ. பாங்குடன் நாமும் இருந்தால் பாவம் நம்மை அணுகா, பாங்குடன் நாமும் இருந்தால் பாவம் நம்மை அணுகா. வாராயோ ரங்கநாதா, அருள் தாராயோ ரங்கநாதா, வாராயோ ரங்கநாதா. சுற்றிலும் சோலைகள் சூழ சுகந்திரு அரங்கனை காணி, சுற்றிலும் சோலைகள் சூழ சுகந்திரு அரங்கனை காணீர். தங்க விமானமும் பாரி தயவுடன் பாதம் பணிவீர், தங்க விமானமும் பாரி தயவுடன் பாதம் பணிவீர். வாராயோ ரங்கநாதா, அருள் தாராயோ ரங்கநாதா, வாராயோ ரங்கநாதா.
சூப்பர். மாமி, நீங்க கண்ணாடி வளையல் போட்டுக்க மாட்டீங்களா?
நான் போட்டுக்க மாட்டேன்.
ஆமா.
இந்த மாமி, இது என்ன வலை இது கொடுத்தாங்க?
கண்ணாடி இல்லை இது.
ஆமா, எங்க பார்த்தாலும் திருட்டா இருக்கா?
இது வந்து அது வந்து உலோக வலை.
டீச்சர், எங்க பார்த்தாலும் திருட்டா இருக்கா? நகையை அவன் திருடி போட்டான்னா போட்டுக்கிறதே இல்லை தங்கமே. அதனால கழட்டி வச்சுட்டு பசங்களுக்காக உதவும், அவங்ககிட்ட கொடுத்து நம்ம என்ன பண்ணுறது?
தனியாலாம் போனால் போட்டுன்னு போகிறது இல்லை.
ஆமா, இப்போ நம்ம ஊர்ல தான் எல்லாம் இழுக்கிறாங்க.
அங்கேயும் இங்கேயும் வண்டியில வந்து இழுத்துன்னு போயிடுறான். நம்ம எங்க என் பொண்ணெல்லாம் பயன்படுத்தி விட்டா.
நீங்க வண்டியில வந்து ஈத்துன்னு போன பரவாயில்ல.
ஆ.
நம்ம கிட்ட வராங்க.
நம்ம யாருன்னு கண்ண
இல்ல, நம்ம கிட்ட வராங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியாது, நாமளே கட்டி கொடுத்துடுறோமா.
அப்பத்தியா அப்படியெல்லாம் கூட இருக்கு.
ஆமா,
நான் பார்த்தேன், இது ஏன் நமக்கு வயசான காலத்தில் நகை இல்லைன்னா எவன் நம்மளை பார்க்குறான்? ஆ, புடவை கட்டி போனால் சரி, இது என்ன வேண்டி கிடக்கு? குழந்தைகளுக்கு இருந்தாலும் ஒரு நகை பிரயோஜனம் உண்டு, படிக்கவா வச்சுப்பா. நம்மளால் ஆன உபகாரம் பவுனு. அதை விட்டுட்டு நான் அதனால் போட்டுட்டே போகிறதில்லை.
போட வேணாம், போட வேணாம்.
நான் இந்த மாமி வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருந்தது, இதை போட்டுட்டேன்.
இந்த மாமிக்கு நல்ல நல்ல மாமி. ரொம்ப
நிறையா வாங்கி தருவா அம்மா எல்லாருக்கும் புடவை, அது இது ரவிக்கப்பட்டு வளையல், காசு.
என்ன மாமி? யாரு?
மாமி தான் வச்சு வச்சு கொடுப்பாங்க.
பக்கத்தார் மாமியா?
எல்லாம் கொடுப்பாங்க, எப்போதுமே கொடுப்பாங்க. ஆரம்பத்துலேருந்தே அதான் இன்னும் விடாம வச்சுட்டு இருக்காங்க மாமி. அந்த மாமிக்கு ரெண்டு பென்ஷன் வரும்.
ஆமா.
வந்தாலும் மனசும் வரணுமோ?
ஆமா.
அதுவும் கொடுக்கணுங்கிற எண்ணம் வரணுமே. மாமி எப்போதுமே மாமி மாமாவும் நல்லா செய்வாங்க. மாமா, உடம்பு இருக்கெல்லாம் சாப்பிட்டேலா?
சாப்பிட்டாச்சு.
ஆ, எல்லாம் ஆயுசோட இருங்க, வியாதி இல்லாம இருக்கணும், அதான் வேண்டிக்கிறேன் எல்லாருமே.
வியாதி இல்லாம இருக்கணும்.
ஆமா.
அதனால நாங்க அப்படியே நடமாடிட்டே தான் இருப்போம்.
ஆமா.
சும்மாலாம் இருக்கிறது இல்ல.
நமக்கு தெரிய மாட்டேங்குது.
நமக்கு முடியுதோ முடியல.
ஐயோ, நேற்று பார்த்தீங்கன்னா அது என் கொலு பொம்மை எல்லாம் இறக்கி, எங்கள் ஆளை விட்டு இறக்கி, அதெல்லாம் என் பேத்தி இந்த
மாமி கொஞ்சம் டைரக்ஷன் மாத்திக்கோங்க. நேரா கிழக்கு கிழக்கு பார்த்து.
இப்படியா? சரியா?
ஆ, சரி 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 மாமி, உட்காந்துக்கோங்க. அஞ்சரைக்கு போகணும்.
அதனால உடனே நேத்தியே எங்கள் பேத்திக்காக பள்ளிக்கூடம் உண்டு அவளுக்கு 10th, அதனால வச்சாச்சு. அப்புறம் வாங்குவோம்.
வர வர வர.
வந்து பாருங்க, கொலு வந்து வத்தலை பார்க்கலாம்.
வச்சுக்கோ. உங்க வாராய வெண்ணிலாவே இல்லாம, வாராய ரங்கநாதன் இல்லாம எங்க வீட்டு கொலுலாம் அதுக்கு தான்.
நம்ம ரங்கநாதர் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடணும்.
ஆமா.
ஆமா, ரங்கநாச்சியாரையும் ரங்கநாதரையும். ஆமா, நாச்சியார் புராணம் தான் படிக்கணும். அந்த இனிமே தான் போய் படிப்பேன்.
படி.
தட்டு.
தட்டு இந்த பையில போட்டுக்கலாம்.
அதான்.
மாமி, நமஸ்காரம் பண்ணிக்கிறேன்.
ம், பண்ணு. நாளையிலேருந்து தான் தாயாருக்குன்னு மாமின்னு சொன்னாங்க.
அப்படியா? நான் இன்னைக்கு காத்தால போகணும்னு நினைச்சேன், என்னமோ மறந்து போயிட்டேன்.
ம்.
இந்தாங்க சுண்டல். பையில போட்டுக்கிறேன்.
ம்.